ஞானானந்தயம் தெய்வம் நிர்மலிகம் ஆதாரம் சர்வியா பாஸ் பாஸ்மகே நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் நேயர்கள் அனைவருக்கும் விஸ்வாசு தமிழ் புத்தாண்ட நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சௌக்கியமும் மங்களமும் உண்டாகட்டும் ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் உண்டான காலகட்டத்தை தமிழ் வருஷ பருப்பு தமிழ் வருடம் என்று சொல்கிறோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வாவசு வருஷத்தில் என்னென்ன கிரக சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷம் பொழுது என்ன கிரகங்கள் நிலைகள் இருக்குது என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்த இந்த வருடம் பிறக்கும்பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்குது இல்லையா யுகாதி வருஷ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிரகம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால் வந்து இந்த வருஷம் பார்த்தாலே சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்த ஓ அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால் சந்திரன் அதே மாதிரி பார்த்த இல்லையானால் ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து இப்போ எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சேனாதிபதியை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனாக இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அதை தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது ஸ்கேர் ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய பா வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்த இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேறு ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால் தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்களில் கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்தில் இந்த வருஷத்தில் பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்கள் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போய் இருக்கிறார் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது மூலத்திரி போன வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பணம் பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் பணம் வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னால் இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனார் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில் போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசென்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்கரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது அது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது அதனால் பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதாவது அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில் மேஷ ராசியில் இருக்க காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில் வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோடு வந்து கும்பத்ரி தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்குது இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தாடா முதல்ல வரக்கூடிய பயிற்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்திலிருந்த ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்துல கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் வந்து மார் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு நல்லது என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் பேர் அனுப்பிச்சி என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்பில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னாக இருக்குதுன்னு நன்சன் ஆனால் நன்னாக இருக்காது எதனால் இல்லைன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமாக இருக்கும் அதனால் நிறைய பேருக்கு என்கிட்ட வாழ்க்கை நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாமல் அவள் வந்து மிருகசீரிஷம் சொல்லிட்டு இருப்பாள் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்துல வரும் மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாள் அதனால சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி இரவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த விஸ்வாவசு வருஷத்தில் மாற்றங்கள்னு சொல்லக்கூடியது மிகவும் ஏற்றத்தோடு இருக்குது என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்னா பொதுவாகவே நம்ம வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது மற்றும் சனி இந்த நான்கு கிரகங்களை வச்சே வந்து மாற்றத்தை சொல்லுவோம் இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருந்தார் இந்த ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் அபரிமிதமான ஒரு எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருந்திருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதாகவே வந்து எடுக்க எடுத்து அது வழியாக நடத்த முடியாது பெரிய விஷயமாக எடுத்து அதற்காக அதிகமாக செலவு பண்ணி தாம் தூம்னு இருந்து இருந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையனால் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷம் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார் ராகு கேதுவின் மாற்றம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது பன்னெண்டாம் இடத்துல ராகுபகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் மறைய போகிறார் எப்போது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தேன்னா இந்த வருஷம் பிறந்து ஒரு பதினோரு நாளில் ராகுவினுடைய உடைய பயிற்சி வருது இதன் மூலியமாக ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிறார் சனியோட சம்பந்தத்தில் இருக்கார் அதனால் தேவையில்லாத செலவுகள் வரும் தேவையில்லாத செலவுகள் வரும் இருந்தாலும் குருவின் பார்வை ராசியின் அதிபதியின் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உழருது இவ்வளோ நாளாக பார்த்தேன்னா சனி பகவான் தனித்து இருக்கும்போது தேவையற்ற செலவுகள் இருக்கும் அந்த தேவையற்ற செலவுகளை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விஷயமே தெரியும் ஆனால் இப்போ பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதனே அதை பார்க்குறதுனால தேவையற்ற செலவுகள் என்ன அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சுட்டு அது தேவையா தேவையில்லையா அதுக்கு எவ்வளோ ஒதுக்கலாம் அதுக்கும் சில நேரத்தில் க செலவு தான் ஆகணுன்ற கட்டாயத்துக்கு வரும்பொழுது அதுக்கு செலவு ப செலவு பண்ணுவீங்க ராகுவும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு வெளிவூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் வெளிநாடு போய் வெளிநாட்டினுடைய முதலீடுகள் கிடைக்கும் வெளிநாட்டில் போய் உங்களால் முடிஞ்ச அதாவது வியாபாரத்திற்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் அதை தவிர வெளிநாட்டுக்கு போய் புதுசாக வேலை மாற்றங்கள் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் இடத்துல கேது போகவான் எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது கடன் எல்லா விஷயங்களும் கம்மியாகக்கூடிய பாக்கியம் உண்டு கடன் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது போட்டித் தேர்வில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றியை கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதாவது அட்மிஷன் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வின் வழியாக கிடைக்கக்கூடிய அந்த இடம் வந்து வீட்டை விட்டோ நாட்டை விட்டோ வெளியில் போய் இருக்க வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்து கொடுப்பார் இந்த வருஷம் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது இதை தவிர வந்து பார்த்தா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய தூக்கத்தை நிச்சயமாக பிரச்சனைக்கு உள்ளாக்குவார் தூக்கம் வராத அளவுக்கு உடல் உழைப்பு அயராத உழைப்பு மன அழுத்தம் வேலையில் மாற்றம் இது எல்லாத்தையுமே கொடுப்பார் அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசிக்கு ராசியின் அதிபதியான குருவும் இந்த வருஷம் மாறுறார் குரு எப்போ மாறுறார் அப்படின்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் அஞ்சாம் வருஷம் பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நான் மூணாம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்த குரு நாலாம் இடத்துக்கு போகிறோம் நாலாம் இடத்திற்கு போகிறது ரொம்ப விசேஷம் நாலாம் இடத்திற்கு போயிட்டு அவர் வந்து எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தாலே இலையானால் வெளிநாடு போகக்கூடிய பாகியம் உண்டு வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமான ஒரு செய்தி வரும் மாற்றங்கள் வரும் வெளிநாட்டில் வந்து திடீர் ஏற்றங்களும் மாற்றங்களும் ப்ரமோஷன் வெளிநாட்டு கம்பெனி மூலியமாக பெரிய ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய பண வரவு ரொம்ப அதிகமாக இருக்கும் சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இவ்வளோ நாளாக ராகு பகவான் இருந்ததுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும் எல்லா விஷயத்தையும் தான் அனுபவிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் ஒரு வேகம் இருந்துகிட்டே இருக்கும் இப்போ வந்து ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு போனதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தேன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷம் பார்த்த ஏன்னால் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே அதாவது மொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த வருஷம் நல்ல ஏற்றமான வருஷம் ராசிநாதன் நாலாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு எட்டு பத்து பன்னெண்டு மூன்று இடத்தை பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராகுகேதுவின் பயிற்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அவரிமிதமான செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் அரசாங்கத்தின் மூலயமாக சிறு சிறு தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஏழரை சனியின் ஆரம்பம் போயிட்டு இருக்கு அடுத்த வருஷம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இடத்தில் இருக்க இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகம் இடம் விட்டு இடம் பெயர்ச்சி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் உங்களை வந்து தனிமைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் புதிய வேலை எடுக்கக்கூடிய வாய்ப்பு வேலையிலே ஏற்றங்கள் வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் நல்ல லாபம் இருக்கக்கூடிய காலகட்டம் கூட்டு தொழிலில் நல்ல ஒரு வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷத்தில் பார்த்த உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு தூக்கம் கெடக்கூடிய வருஷமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு இந்த வருஷம் எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் நீங்கள் காஞ்சிபுரம் போய் வரதராஜபுரமான சேவிச்சுட்டு வாங்கோ அவருக்கு ஒரு துளசி மாலை வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்